பிறந்த மாதத்தை தொடுங்கள், உங்களை பற்றி சொல்கிறேன் வடிவாக. நீங்கள் உங்களின் நீங்கள் எப்படிப்பட்டவனீர்கள் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள உங்கள் மாதத்தை தொட்டு இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், பகிருங்கள், லைக் பண்ணுங்கள், கொமாண்ட் பண்ணுங்கள். கொமாண்ட் மூலம் ஒரு கேள்வி, தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். சாயி வாக்கு கேட்டுக்கொள்ளலாம். இது வசிரஜி சாயி வாக்கு யூடிவி சேனல், வசிரஜி சாயி வாக்கு. எனது நான் போட்ட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பிளேலிஸ்டில் பார்த்து கொள்ளலாம். சரி, வாருங்கள், முழுமையாக பாருங்கள். சித்திரை சித்திரை மாதம் தொட்டிருந்தால், சித்திரை மாதம் நீங்கள் பிறந்திருந்தால், சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டின் துவக்க மாதம். இந்த மாதத்தை எந்த அளவு மகிழ்வுடன் வர வைக்கிறோமோ அதே போல இந்த மாதத்தில் பிறந்தவர்களையும் அனைவரும் விரும்புவது உண்டு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் காரியம் சாதிப்பதில் வல்லவர்கள். ஏதாவது ஒரு லட்சியத்தை மனதில் கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என்பதில் முழு மூச்சுடன் ஈடுபடுவார்கள். எந்த துறையில் இருந்தாலும் அந்த துறையில் பிரகாசிக்கும் வாய்ப்பு உண்டு. குறிப்பாக அறிவியல் மற்றும் காவல்துறை இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு ஏற்றவை. உங்கள் முயற்சிகள் மின்னல் வேகம் இருக்கும். எதற்கும் கலங்காத மனம் உண்டு. இந்த வேகத்தை செயல்படுத்தும் போது மற்றவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டி வரும். சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள் நீங்கள் ஒரு தொழிலதிபராகவோ இருந்தால் சக தொழிலாளர்களை விரட்டி வேலை வாங்க வேண்டியிருக்கும். அப்போது அவர்களை உங்களை அக்கினி போல நனை அதாவது சவித்துக் கொள்வார்கள், உங்களை திட்டுவார்கள். இதையெல்லாம் தாங்கிக் கொள்ளும் பக்குவம் உங்களுக்கு இருக்க வேண்டும். வேலை செய்யாமல் ஏதாவது ஒரு மூலையில் முடங்கி இருப்போம் என்ற எண்ணமே உங்களுக்கு பிடிக்காது. ஏதாவது வேலை செய்து கொண்டே இருக்கணும். சூரியனின் பலத்தால் உங்களிடம் ஆற்றல் அதிகம். சூரியனின் பலம் இருப்பதனால் அதனால் தான் உங்களுக்கும் உங்களின் தந்தைக்கும் இடையில் பெரிதாக ஒற்றுமை இருக்காது. இல்லாட்டி தந்தையை பிரிந்தோ இல்லாட்டி தந்தை இல்லாமையோ இருக்க வேண்டிய நிலைமை, தந்தை இருந்தும் பிரியோசனம் இல்லாத நிலைமையை இந்த சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு போக போக கிடைக்கும். இல்லாட்டி தந்தைக்கு வருத்தமாக இருப்பார். செவ்வாய் உங்கள் சக்தியை வெளிப்படுத்தும். சுக்கிரன் உங்களை எதிர்பார்ப்பவர்களை விரட்டி அடிக்கும் தன்மையை கொடுப்பார். இன்னும் கொஞ்சம் கழித்து ஒரு காரியத்தை செய்வோமோ என்று ஒதுக்கி வைக்கும் பழக்கம் உங்களிடம் இல்லை. சித்திரை அதாவது சித்திர மாதத்தில் பிறந்தவர்கள் பெரிய துணிவை பெற்றுள்ள நீங்கள் உங்கள் மனதிற்குள் கோழை என்றே உங்களை எண்ணிக்கொள்வீர்கள். இதற்கு காரணம் அவசரமாக முடிவு வேண்டும் என்ற எண்ணத்தில் பரபரப்புடன் ஆத்திர உணர்வுடனும் உணர்ச்சி கிளர்ச்சியாலும் நிரம்புதலாலும் யாரை பார்த்தாலும் கத்தத் தொடங்கி விடுவீர்கள். இந்த கோபத்தை உங்களுக்கு சித்திர மாதத்தில் பிறந்தவர்கள் கோபம் அதிகமாக வரும். உங்கள் வாழ்க்கை இந்த கோபத்தினால் பிரச்சனைகள் வரலாம். கல்யாணத்துக்கு முதலை விட கல்யாணத்துக்கு பிறகு கோபம் இதே கோபத்தை தொடர்ந்தால் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனை வரும். ஆகவே வாரத்தில் ஒரு நாளாவதும் எண்ணெய் தேய்த்து முழுமையாக எண்ணெய் தேய்த்து குளிப்பதன் மூலம் உங்கள் கோபத்தை அடக்கலாம். யோகா போன்ற உடற்பயிற்சிகளை செய்து கொள்ளுங்கள். ஏனெனில் அப்ப உங்களுக்கு நல்லது நடக்கும். இந்த கவர்ச்சியான காரணமாக மற்ற மாதங்களில் பிறந்தவர்களுக்கு உங்களிடம் பொறாமை கொள்வார்கள். ஆனால் நீங்கள் கவ அதாவது பெண்கள் இந்த உடை பாவனைகளில் கூட கவர்ச்சியாக கவர்ச்சி அதிகமாக இருக்க வேண்டும் என விரும்புவார்கள் இந்த சித்திரை மாதத்தில் பிறந்தவர்கள். சரியோ? அடுத்தது பொறாமை கொள்வார்கள் உங்களை பார்த்து இந்த கவர்ச்சிகாரமாக. ஆனால் உங்கள் உள்மனதை புரிந்து கொண்டால் அவர்கள் உங்களிடம் ஆயுள் முழுவதும் உறவுடன் இருப்பார்கள். மொத்தத்தில் உங்கள் முன்கோபத்தை மட்டும் தவிர்த்து விட்டால் உங்களை மெல் வெல்ல யாராலும் முடியாது. உங்கள் இளம் வயதில் நீங்கள் கோபக்காரராக இருப்பதால் யாருக்கும் பாதிப்பு பெரிதாக இல்லை. ஆனால் திருமணத்துக்கு பிறகு இந்த கோபத்தை அடியோடு ஒழிக்க வேண்டும். அடுத்தது வைகாசியில் பிறந்தவர்கள் எதையும் அவ்வளவு எளிதில் மறந்துவிட மாட்டார்கள். காலம்தான் இவர்களுக்கு மறதியை கொடுக்க வேண்டும். இவர்களால் மற வாழ்க்கையில் நடக்கும் எதையும் மறக்க மாட்டார்கள். இவர்கள் வாழ்க்கையில் பல அனுபவங்களை பெறுவார்கள். இதை மற்றவர்களிடம் சொல்லி எனது அனுபவத்தில் நான் இன்னென்ன துன்பங்களை இன்பங்களையும் கற்றிருக்கிறேன், என்னை முன் உதாரணமாக கொண்டு நடந்து கொள்ளுங்கள் என கூறுவார். சரியோ? இதனால் துன்பத்தையும் இன்பத்தையும் சமமாக பாய்க்கும் வழக்கம் இந்த வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களிடம் இருக்கும். திராகத்திரமான உடல் அமைப்பு கொண்டவர்கள். இவர்களுக்கு நோய் ஏற்பட்டாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் டாக்டரிடம் போகக்கூட வேண்டாம் என நினைத்து தங்கள் பணியை பார்த்து கொண்டிருப்பார்கள். அதே நேரம் இவர்களிடம் பொறுமை அதிகம் என்பதால் வேலையை முடிக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்வார்கள். பொறுமை மிக்கவர்கள், பொறுமைசாலிகள் இந்த வைகாசி மாதத்தில் மிக்கவர்கள். இன்பத்தையும் துன்பத்தையும் சமமாக பாய்ப்பது போல் இந்த மாதத்தில் பிறந்த தொழிலதிபர்களாக இருந்தாலும் சரி, சாதாரண தொழிலாளராக இருந்தாலும் சரி, அவரவர் துறையில் கீழ்மட்டம் முதல் மேல்மட்டம் வரை வேலைகளை தெரிந்து வைத்திருப்பார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு படிப்பு வராவிட்டாலும் அதை பற்றி கவலை கொள்ள மாட்டார்கள். தங்கள் அனுபவ அறிவால் படித்தவர்களை விட சிறப்பாக செயற்படுவார்கள் வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள். அடுத்தவர் விஷயத்தில் த அதிகமாக தலையிட மாட்டார்கள். வந்த சண்டையை விட்டு கொடுக்கவே மாட்டார்கள். சண்டை வந்தால் கடைசி மட்டும் நின்று ஜெயிப்பார்கள். சிறு குடிசையாக இருந்தாலும் சரி, பெரும் குடிசையா மாளிகையாக இருந்தாலும் சரி, சிறு குடிசையில் வாழ்ந்தால் கூட அதை மாளிகை அவர்களின் குடிசைக்குள் செல்லும் போது கூட மாளிகைக்குள்ளே அல்லது புனிதமான கோயிலுக்குள்ளோ வந்து போ போற போல இருக்கும் அவையிட வீட்டுல போ வீட்டுக்குள்ள போகும்போது. சரியோ?
இவர்களிடம் சோம்பல் அதிகம். வேகமாக வேலை செய்து கொண்டிருக்கும் போதே திடீரென சோம்பல் தலை தூக்கி அப்படியே உட்கார்ந்து விடுவார்கள் இவர்கள். இவர்களிடம் பணம் இவர்களிடம் சேராமல் போவதற்கு இதுவும் ஒரு காரணம், இவர்களின் சோம்பலும். இவர்களின் கையில் பணமோ பொருளோ தங்கையே மாட்டுது. அவர்களே மீறி சேர்க்க நினைத்தாலும் அவர்களை சூழ இருப்பவர்களும் அவர்களின் உறவினர்களாலும் இவர்களின் கையில் பணமோ பொருளோ தங்க மாட்டுது. பெண்களுக்கு நல்ல கணவன் அமைவான். இவர்களுக்கு லேசில் கோபம் வராது. கோபம் வந்தால் சாது முரண்டால் காடு கொள்ளாது என்பார்கள் இந்த வைகாசி மாதத்தில் பிறந்தவர்கள். எப்போது என்பது போல கடுமையான கோபம் வரும். இந்த குணத்தை மட்டும் நீங்கள் மாற்றிக்கொண்டால் உங்களை யாராலும் வெல்ல முடியாது. அதுபோல சோம்பல் ஏற்படும் நேரங்களில் மட்டும் அதை எப்படியாவது விடுத்து பணியில் தீவிரம் காட்டினால் வாழ்வில் வருத்தம் என்பதே இருக்காது. அடுத்தது ஆனி. ஆனி மாதத்தில் பிறந்தவர்கள் மிகுந்த புத்திசாலிகள். இவர்களிடம் மற்றவர்களை அடக்கி ஆளும் சக்தி உண்டு. பய பயன்படுத்தி கொண்டு இவர்கள் வாழ்க்கையில் முன்னேற துடிப்பார்கள். இவர்களை பொறுத்தவரை தானும் சிரித்து மற்றவர்களையும் மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும் என எண்ணுபவர்கள். இவர்களிடம் சிந்தித்து சிந்திக்கும் சக்தி அதிகம். சிந்தித்ததை செயல்படுத்த வேண்டும் என கருதுபவர்கள். இவர்களின் குணம் அடிக்கடி மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு வேலை செய்து கொண்டிருக்கும் இன்னொரு வேலைக்கு தாவி விடுவார்கள். இதனால் வேலை முதல் வேலை கெட்டுப்போகும். பேச்சை கொண்டு இவர்கள் எழுத்தும் மற்றும் மேடை பேச்சில் ஈடுபட்டால் எதிர்காலம் சிறக்கும். எந்த விஷயத்தை எடுத்தாலும் சந்தேகப்படுவதும் உண்டு. இதை தவிர்க்க முயல வேண்டும். ஒரு வேலையை செய்யும் முதல் திட்டம் போட்டு இது செய்து முடிக்க முடியும் என்று செய்து அதை முடித்துவிட்டு இன்னொரு வேலைக்கு செல்வது இவர்களுக்கு நல்லதை கொடுக்கும். ஞாபகசக்தி மிக்கவர்கள். ஆணியில் பிறந்தவர்கள் நகைச்சுவை மிக்கவர்கள், நகைச்சுவை பிரியவர்கள், ரோசக்காரர்கள். மற்றவர்கள் ஏதாவது தங்களுக்கு இடையூறு செய்தால் அதற்காக வருத்தப்படுவார்கள். இவர்களால் கீழ்மட்ட வேலைகள் செய்ய முடியாது. கௌரவமான வேலைகளை இவர்களால் செய்ய முடியும். எரிந்து விழுபவர்கள். ஆனால் இவர்கள் மனைவி மற்றும் குழந்தைகள் மீது மிகுந்த பாசம் உள்ளவர்களாக இருப்பார்கள். இவர்களில் யாரையாவது தொழில் காரணமாக புற காரணங்களோ பிரிய வேண்டிய வந்தால் அதனால் ஏற்படும் கஷ்டத்தை தாங்கிக் கொள்ளும் சக்தி அற்றவர்கள் இவர்கள். இவர்கள் வந்து இவர்களுக்கு பொறுத்தவரை இந்த பிறரிடம் கடன் வாங்கினாலும் உடனே திருப்பி கொடுத்து விட வேண்டும் என்ற எண்ணத்தில் இவர்கள் அறக்க பறக்க வேலை பார்ப்பார்கள். இவர்களிடம் சில கெட்டவர்களுடன் இவர்கள் சகவாசம் வைத்து அதனால் வாழ்க்கையே தொலைந்து விடுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தீயவற்றில் இருந்து மீண்டு நல்லதையே செய்து பழகினால் மீண்டும் தீமைகள் இவர்களை அணுகாது. இந்த இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் தீர்க்க ஆயுளுடன் வாழ்வார்கள். இவர்களுக்கு அதிகமான குழந்தைகள் பிறப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அதே நேரம் குழந்தைகளால் சிறிது காலம் வரை கஷ்டப்படுவார்கள் ஆனி மாதத்தில் பிறந்தவர்கள். ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள் கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார்கள். எதிர்காலத்தை திட்டமிடுவதில் இவர்கள் மிஞ்ச யாராலும் முடியாது. அந்த கற்பனைகளை செயல்படுத்துவதற்காக என்னென்ன விதங் வித்தைகளை செய்ய முடியுமோ அத்தனையும் செய்வார்கள் ஆடி மாதத்தில் பிறந்தவர்கள். ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் திருமணமாகி குழந்தை பெறு பெற்றுவிட்டால் இவர்கள் காட்டும் பாசத்தை வேறு யாராலும் காட்ட இயலாது. குடும்பத்தின் மீது பாசத்தை மனதிற்குள் வைத்துக்கொண்டு பெற்றவரிடமோ மற்றவர்களிடமோ காட்ட மாட்டார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு தமிழ் மொழி மீது அதிக விருப்பம் இருக்கும். தனது தாய்மொழி மீது அதிக விருப்பம் இருக்கும். இந்த மாதம் கடக மாதம் என சொல்வது உண்டு. கடகத்திற்குரிய சின்னமான நண்டை போல இவர்கள் மற்றவர்களை பேச்சில் கடித்து விடுவார்கள். இறுக்கமாக பிடித்து கொள்ளக்கூடியவர்கள் தன்னிடமிருந்து தப்பித்து செல்லக்கூட விடமாட்டார்கள். அதே நேரம் முன்னெச்சரிக்கையாக ஒதுங்க வேண்டிய நேரத்தில் நண்டு ஓடி ஒளித்துக் கொள்வது போல மறைந்தும் கொள்வார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பணம் ஈட்ட வேண்டுமென்று திட்டமிட்டு அதை மட்டும் செயல்படுத்துவதில் இறங்கிவிட்டால் இவர்களை மிஞ்ச யாராலும் முடியாது. அதே நேரம் பணம் நம்மை தேடி வரட்டும் என இருந்துவிட்டால் பிற்காலத்தில் மிகவும் நொந்து கொள்ள வேண்டி வரும். இவர்கள் அரசியலில் ஈடுபட்டால் பழைய தலைவர்களுக்கு சிலை எடுத்தே சம்பாதித்து விடுவார்கள். இவர்களை யாராவது திட்டினால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அதே நேரம் யானையைப் போல மனதில் வைத்துக்கொண்டு மறக்க மாட்டார்கள். இவர்களிடம் ஞாபகசக்தி அதிகம். இவர்களுக்கு ஒரே ஒரு அறிவுரையை சொல்லியாக வேண்டும். இவர்களுக்கு யாரையாவது பிடித்து விட்டால் அவர்களுடன் மிக அதிகமான நட்பு கொண்டு விடுவார்கள். அதே நேரம் இவர்களால் இடையூறு ஏற்பட்டால் அவர்களால் வாழ்க்கையே முடிந்து விட்டது போல விரக்தியுடன் விரக்தியின் உச்சத்திற்கு சென்று விடுவார்கள் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள். இப்படி இவ்வாறு செய்யாமல் நண்பர்களை பொறுத்தவரை அளவோடு இருந்து கொண்டால் வாழ்க்கையில் முன்னேறுவதை யாராலும் தடுக்க முடியாது. ஆடி மாதத்தில் பிறந்த பெண்கள் ஆனால் மகிழ்ச்சி குறைந்தே இருப்பார்கள். எனவே இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் பெற்றவர்கள் பெண்களை பெற்றவர்கள் மனம் கோணாமல் நடக்க முயற்சி செய்தால் வாழ்க்கையில் மிக வேகமாக முன்னேறி விடுவார்கள். ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் ஆவணி மாதத்தில் பிறந்தவர்கள் சுதந்திரமான தொழிலில் இருக்க விரும்புவார்கள். பெருந்தன்மையான குணம் கொண்ட இவர்கள் புகழோடு வாழ காரியங்களை சாதிப்பவர்களாக இருப்பார்கள். எதையும் உடனடியாக செய்து முடித்துவிட வேண்டும் என்ற குணமுடையவர்கள். இதன் காரணமாக இவர்களிடம் பிடிவாத குணம் இயற்கையாகவே அமைந்திருக்கும். இவர்கள் செய்வது மட்டுமே சரி, மற்றவர்கள் செய்வதெல்லாம் தவறு என்ற எண்ணம் படைத்தவர்களாக இருப்பார்கள். இதனால் மற்றவர்களிடம் பழிச்சொல்லுக்கு ஆளாவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த கடைக்குட்டி குழந்தைகளின் பேச்சுக்கு குடும்பத்தில் மதிப்பு இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் தங்கள் ஜாதகத்தை பார்த்து இவர்கள் பிறந்த சிம்மஸ்தானத்தில் இருந்து சூரியனின் இருப்பை பொறுத்து அந்த எந்த அளவுக்கு கௌரவமாக வாழலாம் என்பது பற்றி தெரிந்து கொள்ளலாம். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் வைகாசி மாதத்தில் பிறந்தவர்களை திருமணம் செய்து கொண்டால் பெரும் செல்வந்தர்களாக மாறுவார்கள். ஏனெனில் இந்த மாதங்களில் பிறந்தவர்களின் கொள்கைகள் ஒரே மாதிரியாக இருக்கும். இவர்களிடம் நிதான புத்தி இருக்கும், அளவிற்கு அவசரமும் இருக்கும் என்றால் என்பதால் சில காரியங்கள் தடுமாற்றம் ஏற்படும். எனவே அவசர குணத்தை மட்டும் விட்டுவிட்டால் நல்லது. இவர்களிடம் சிக்கனம் அதிகம். அதே நேரம் வீட்டிற்கு வந்தவர்களை நல்லபடியாக உபசரிப்பார்கள். உபசரிப்பதை பொறுத்தே இவர்களின் உபசரிப்பதை பொறுத்தே உறவினர்களின் நண்பர்களும் இவர்கள் விரிக்கும் வலையில் விழுந்து விடுவார்கள். இவர்களுக்கு கடன் வாங்குவது பிடிக்காது, அதுபோல் கடன் கொடுக்கவும் பிடிக்காது. யாரிடமாவது கடன் வாங்கும் நிலைமை ஏற்பட்டால் அதற்கு பதிலாக ஏதாவது கடன் கொடுத்த நபருக்கு உபகாரம் செய்துவிட முயற்சி செய்வார்கள். அதிகாரம் செய்யும் சுபாவம் இவர்களிடம் அதிகம். இவர்களுக்கு ஏற்ற மனைவி அல்லது கணவன் அமைவது மிகவும் கடினம். இதன் காரணமாக வாழ்க்கையில் தோல்வி ஏற்பட்டதாக கருதி மனமுடைந்து போவது வார்கள். எனவே திருமணத்தின் போது தகுந்த மணமகளையோ மணமகனையோ தேடிக்கொள்வது நல்லது. ஆரம்ப காலத்தில் இவர்கள் காலப்போக்கில் மிகப்பெரிய ஆ சூழல் ஏற்படும், அதாவது ஆபத்தான சூழல் இவர்களுக்கு ஏற்படலாம். ஆகவே திருமண பொருத்தத்தை பார்த்து செய்து வைக்கவும். அடுத்தது புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள். புரட்டாசி மாதத்தில் பிறந்தவர்கள் பெரும் செல்வத்துடன் வாழ பிறந்தவர்கள். இவர்கள் முதல் போடாமல் சம்பாதிக்கும் வல்லமை வலிமை படைத்தவர்கள். இவர்களின் எதிர்பாராத முன்னேற்றத்தால் மற்றவர்கள் இவர்களை கண்டு பொறாமைப்படுவது உண்டு. இவர்களுக்கு தொழில் ரீதியாக பின்னால் என்ன நடக்கும் என்பதை கிரகிக்கும் சக்தி உண்டு. புரட்டாசி மாதத்தில் பிறந்தவரை தொழில் மற்றும் வியாபாரத்தில் இவர்களை வெற்றி கொள்ள யாராலும் முடியாது. கல்வியிலும் இவர்களுக்கு முன்னேற்றம் உண்டு. அறிவியல் துறையிலும் ஈடுபட்டால் இவர்கள் முன்னேற்றம் காண்பார்கள். புத்தகம் படிப்பதில் இவர்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். யாராவது தவறு செய்தால் அவர்களை தட்டி கேட்கும் குணம் இவர்களிடம் உண்டு. அத்துடன் திரும்பும் திரும்பவும் அந்த தவறை செய்யாமல் இவர்கள் பார்த்து கொள்வார்கள். இயற்கை எழில் மிகுந்த இடங்களுக்கு சென்று வருவதிலும் இவர்களுக்கு விருப்பம் அதிகமாக இருக்கும். இயற்கையில் இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு புத்திசாலித்தனம் அதிகம் இருந்தாலும் கூட ஒரு லட்சியத்தை மேற்கொண்டு அதை நிறைவேற்ற வேண்டும் என நினைக்க மாட்டார்கள். இவர்களுக்குரிய திறமை இவர்களுக்கு தெரியாமல் போய்விடுவது தான் பெரிய குறையாகும்.
இவர்கள் சந்தேக மனப்பான்மை மிக்கவர்களாக இருப்பார்கள். இப்போதைக்கு கிடைத்ததும் போதும் என்ற எண்ணமே அதிகமாக இருக்கும். எனவே பெரிய லாபத்தை விட்டுவிடுவார்கள். இதையெல்லாம் தவிர்த்து ஒரு லட்சியத்துடன் வாழ்ந்தால் இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் எதிர்காலம் பிரகாசமாக இருக்கும். கண்ட கண்ட உணவுப் பொருட்களை சாப்பிடுவதில் விருப்பம் அதிகம். இதை தவிர்த்து சத்துள்ள உணவை அளவோடு சாப்பிட்டால் இவர்களது ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இந்த பூரட்டாதி மாதத்தில் பிறந்தவர் பெண்கள் கணவன்மாருக்கு மிகவும் பிடிக்கும். ஆனால் இவர்கள் தங்கள் கணவனை விட்டு வேலை உட்பட அனைத்தும் செய்ய வேண்டுமென்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளுக்கும் குறும்புத்தனம் அதிகமாக இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களில் பலருக்கு செவ்வாய் தோஷம் இருக்கும். எனவே தக்க பரிகாரம் செய்து இவர்களை திருமணம் செய்து கொடுக்கலாம். ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள். ஐப்பசி மாதத்தில் பிறந்த ஆண்களும் பெண்களும் எந்த காரியத்திலும் வல்லவர்கள். இந்த மாதத்தில் தான் ராஜ ராஜ சோழன் பிறந்தான். அவர் கட்டிய தஞ்சை கோயில் காலத்தில் அழியாத ஒன்று. அவரைப் போல இந்த அக்டோபர் அதாவது ஐப்பசி மாதத்தில் பிறந்தவர்கள் பெரிய திட்டமாகவே போடுவார்கள். இதனாலேயே இவர்கள் அரசியல்வாதிகளாக ஆவதற்கு தகுதி கொண்டவர்கள். இவர்களை பொறுத்தவரை வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து பொருட்களையும் சேர்த்துக் கொள்வதில் ஆர்வம் இருக்கும். பெண்களிடம் பழகுவதில் இவர்களை போல் வல்லவர்களை காண முடியாது. ஐப்பசி மாதத்தில் பிறந்த ஆண்களின் நட்பை பெண்களும் விரும்புவார்கள். இவர்களிடம் பொறுமை அதிகம். உழைத்து பிழைக்க வேண்டும் என்ற எண்ணம் கொண்டவர்கள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணமும் உண்டு. இவர்களிடம் சைவத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் கூட அசைவம் சாப்பிட வேண்டும் என விரும்புவார்கள். பிறரது தேவையற்ற விஷயங்களில் தலையிடுவதில் இவர்கள் ஆர்வம் காட்ட மாட்டார்கள். இவர்களிடம் உணர்ச்சி வசப்படும் பழக்கம் அதிகம். பிறர் முன்னிலையில் கௌரவமாக வாழ வேண்டும் என நினைப்பார்கள். இவர்கள் மனைவிக்கு அல்லது கணவனுக்கு பயப்பட மாட்டார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு மூத்த சகோதரர்கள் இருப்பது அபூர்வமான ஒன்றாகும். நீதித்துறையில் நுழைந்தால் இவர்கள் ஜொலிப்பார்கள். ஐப்பசி மாதத்தில் பிறந்த பெண்கள் எந்த வேலையையும் தாமதமாகவே செய்வார்கள். தெய்வ பக்தி அதிகமாக இருந்தாலும் இவர்களிடம் கர்வமும் அதிகமாக இருப்பது இருக்கும். கல்லூரிக்கு சென்று படிக்காவிட்டாலும் சாதாரண கல்வி அறிவு உள்ளவர்கள் கூட ஏதாவது வேலை செய்து வாழ்க்கையை நடத்த வேண்டும் என எண்ணுவார்கள். இவர்கள் கௌரவத்தை மேலாக நினைப்பார்கள். ஐப்பசி மாதத்தில் பிறந்த பெண்களுக்கு நகைகள், உடைகள் மீது ஆர்வம் அதிகம். ஆனால் இவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகளால் வாழ்நாள் முழுவதும் சிரமம் இருக்கும். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களுக்கு சிறுவயதில் திருமணம் நடந்துவிடும். அவ்வாறு நடக்காவிட்டால் மிகவும் தாமதமாகி விடும். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள். கார்த்திகை மாதத்தில் பிறந்தவர்கள் பயந்த சுபாவம் பயந்த சுபாவம் உடையவர்களாக இருப்பார்கள்.
வாழ்க்கையில் கிடைத்த அனுபவங்களை கொண்டு எதிர்காலத்தை வகுத்து கொள்ளும் வல்லமை உடையவர்கள். எனவே இவர்கள் செய்யும் செயல்கள் நல்லதாகவே அமையும். ஜோதிடம் கற்றுக்கொள்ளும் தகுதி இவர்களிடம் உண்டு. இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் குழந்தைகளின் காதுகளை டாக்டரிடம் பரிசோதித்துக் கொள்வது நல்லது. கார்த்திகை இடியும் மின்னலும் உடைய மாதம். அதனால் இந்த சத்தத்தை கேட்டு குழந்தைகளின் காதுகள் பாதிக்கப்படலாம் என கூறுகிறார்கள் கூறுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் இளமையிலேயே பல சோதனைகளை சந்திப்பார்கள். அந்த சோதனைகளால் ஆத்திரம் ஏற்பட்டு செய்யக்கூடாத செயல்களை செய்து விடுவதும் உண்டு. எனவே பொறுமையுடன் இருப்பது மிகவும் நல்லது. இவர்கள் இயற்கையிலேயே தாகம் உடையவர்களாக இருப்பார்கள். ஆத்திரங்கள் காரர்களாக இருப்பதால் இவர்கள் தங்கள் தவறுக்கு மன்னிப்பு கேட்டு அடிக்கடி கோயிலுக்கு செல்வார்கள். இப்படியே சென்று கொண்டிருக்கும் இவர்கள் பெரும் பக்தர்களாக மாறி ஞான மார்க்கத்திற்கே சென்று விடுவார்கள். இந்த மாதத்தில் பிறந்த பெண்களின் நிலை சிறப்பாக இருக்கும். முருகனை வளர்த்த கார்த்திகை பெண்களுக்குரிய மாதம் இது. எனவே முருகனை இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் வணங்கி வந்தால் சல சகல சௌபாக்கியங்களுடனும் விளங்குவார்கள் இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள். அடுத்தது மார்கழி மாத மார்கழி மாதம் குளிர்ந்த மாதமான மார்கழியில் பிறந்தவர்கள் எந்த விஷயத்திலும் தனி தன்மையுடன் இருப்பார்கள், இருப்ப வேண்டும் என விரும்புவார்கள். ஒரு காரியத்தை துவங்கினால் அதை முடிக்காமல் தூங்க மாட்டார்கள். இவர்களுக்கு அரசியல், ஆன்மீகம், தத்துவம், அரசு பணிகளில் நிர்வாகம் போன்ற உயர் பணிகள் ஏற்றவை. இதில் ஈடுபட்டால் இவர்களால் செல்வத்தை குவிக்க முடியும். ஆடம்பரத்தில் இவர்கள் விருப்பம் கொண்டவர்கள். சம்பாத்தியம் குறைவாக இருந்தாலும் அதிகமாக செலவழிக்க வேண்டும் என விரும்புவார்கள் இந்த மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள். இவர்களின் வாழ்க்கையின் பின்பகுதியில் சிரமப்படுவார்கள். எனவே இவர்கள் இந்த குணத்தை மாற்றிக்கொண்டு எதிர்காலத்தை பற்றி யோசித்து நடந்து கொள்ள வேண்டும். அதிக செலவு, வரவை விட செலவு கூடும்போது பிரச்சனைகளை எதிர்நோக்க வேண்டி வரும். ஆகவே திட்டம் போட்டு செயற்படுங்கள். பெரிய பிரச்சனைகளை சந்திக்க நேர்ந்தால் அப்படியே இடிந்து போவார்கள். இந்த நேரத்தில் இறைவனை வணங்கி அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள். சிறந்த எழுத்தாளர்களாகவும் இவர்கள் இருக்க வாய்ப்பு இருக்கின்றது. அது மட்டுமில்லாமல் பெண்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இவர்களுக்கு கெட்ட சிநேகிதங்கள் ஏற்பட வாய்ப்புகள் அதிகம். கெட்டவர்களுடன் சேர்ந்து மோசமான உணர்ச்சிகளுக்கு அடிமைப்படும் வாய்ப்பு அதிகம். மார்கழி மாதத்தில் பிறந்தவர்கள் கெட்ட சிநேகிதம் ஏற்படும். ஆகவே நீங்கள் கவனமாக பார்த்து பழகுங்கள், நல்லவர்களுடன் பழகுங்கள். மிகுந்த கவனத்துடன் இருப்பார் இருக்க வேண்டும். இவர்களுக்கு திருமணத்தில் அதிக விருப்பம் இருக்காது. அதே நேரம் ஆண்கள் பெண்கள் நண்பர்களுடன் இவர்கள் பழகுவது உண்டு. மொத்தத்தில் சுதந்திரமான வாழ்க்கையை இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் விரும்புவார்கள். எனவே பொருத்தமான வாழ்க்கை துணையை தேடிக்கொண்டால் வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். அடுத்த தை மாதம். தை மாதத்தில் பிறந்தவர்கள் கஞ்சத்தனம் உடையவர்கள். ஒருவருக்கு பத்து காசு செலவழித்தால் தனக்கு பத்து ரூபாய் வருமானம் வருமா என பார்த்து செலவு செய்வார்கள். கடமையில் கெட்டிக்காரர்கள். உயர் அதிகாரிகளை கைக்குள் வைத்துக்கொண்டு பணம் கொடுத்தாவது காரியத்தை சாதித்து கொண்டு விடுவார்கள். இந்த தை மாதத்தில் பிறந்தவர்கள் ஏராளமான வருமானம் பெறுவார்கள். தை மாதத்தில் பிறந்தவர்களை நம்பி மற்றவர்கள் எந்த காரியத்திலும் இறங்கக்கூடாது. இவர்களுக்கு விவசாயம் மற்றும் மனைவி மனைகள் வாங்கி விற்பது ஏற்ற தொழிலாக இருக்கும். அதாவது ஏஜென்சி வேலை இவர்களுக்கு ஏற்றதாக இருக்கும். ஒரு அழகிய அல்லது பயனுள்ள பொருளை பார்த்தால் அந்த பொருளை விட அதை செய்தவரையே பாராட்டுபவர்கள் இவர்கள். அப்படிப்பட்டவர்கள் சென்று பார்த்து தாங்களும் அந்த தொழிலில் இறங்கினால் என்ன என்ன என்று நினைப்பார்கள். தை மாதத்தில் பிறந்த பெண்கள் அழகாக இருப்பார்கள். வயதான காலத்தில் கூட மேக்கப் போட விரும்ப விருப்பப்படுவர். மற்ற பெண்களுடன் நெருங்கி பழக மாட்டார்கள். இவர்களுடன் பிறந்தவர்கள் இருப்பது அபூர்வமான விஷயமாகும். இந்த தை மாதத்தில் பிறந்த ஆணோ பெண்ணோ அழகாக கூடுதலாக இருப்பார்கள். கணவர் அல்லது மனைவி கணக்கில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று யோசிப்பதை விட தனது பொறுப்பில் எவ்வளவு உள்ளது என்று கணக்கு போடும் குணம் இவர்களிடம் உண்டு. காதல் விஷயத்தில் இவர்கள் மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. காதல் திருமணம் இவர்களுக்கு ஒத்து வராது. குழந்தைகளை வளர்க்க தை மாதத்தில் பிறந்தவர்கள் சிரமத்தை எடு எதிர்கொள்வார்கள். அதே நேரம் தையில் பிறந்த குழந்தையாக இருந்தால் குழந்தையிலிருந்தே அதிக கவனம் செலுத்துங்கள். இவர்களுக்கு என்ன சொன்னாலும் தங்கள் இஷ்டம் போலவே நடந்து கொள்வார்கள். ஆகவே அதிக கவனம் எடுத்துக்கொள்ளுங்கள். மாசி மாதத்தில் பிறந்த குழந்தைகளாக இருந்தால் பிறந்தவர்கள் முன்கோபக்காரர்கள். குழந்தைகள் அதிகம் பிறக்காது இவர்களுக்கு. மாசி மாதத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் அதிகம் பிறக்காது. இவர்களிடம் யாராவது உண்மையை மறைத்தால் அதை அறிந்து கொள்ளும் வல்லமையுடையவர்கள். விஞ்ஞானத்தில் ஆர்வம் உண்டு. எதை எந்த வேளையில் செய்தால் பலன் கிடைக்கும் என்பதை அறிந்து திட்டமிட்டு காரியம் செய்யக்கூடியவர்கள். இவர்கள் சிலர் பிறந்த ஊரில் சில காலம்தான் இருப்பார்கள். பின்பு பிழைப்புக்காக பல்வேறு இடங்களுக்கு சென்று விடுவார்கள். இந்த மாசி மாதத்தில் பிறந்தவர்கள் கஷ்டப்பட்டு பொருள் சம்பாதிக்கும் இவர்கள் தங்களை தாங்களே அழகில் சிறந்தவர்களாக எண்ணிக்கொண்டு கர்வத்துடன் நடப்பார்கள்.
மற்றபடி இந்த மாதத்தில் பிறந்தவர்கள் பெண்கள் காதல் திருமணத்தில் ஆர்வம் உள்ளவர்கள். புகுந்த வீட்டில் இவர்கள் செல்வச் செழிப்புடன் வாழ்வார்கள். கணவன் அல்லது மனைவி கையை கைக்குள் வைத்திருப்பார்கள். இவர்கள் அனைவருடனும் சகஜமாக பழகும் தன்மை கொண்டவர்கள். எனவே ஏராளமாக நண்பர்கள் கிடைப்பார்கள். உறவினர்கள் நேசிப்பார்கள். அடிக்கடி வீட்டிற்கு உறவினர்களும் நண்பர்களும் வருவார்கள் என்பதால் வீட்டை சுத்தமாக வைத்திருப்பதும் ஆடம்பர பொருட்களை வாங்கவும் ஆசைப்படுவார்கள். இதனால் அதிக செலவுகள் ஏற்படும். இதை தவிர்த்து தங்கள் வருமானத்திற்கு ஏற்ற வகையில் பொருட்களை வாங்கிக் கொள்வது எதிர்கால சேமிப்புக்கு உதவும். தங்கள் இஷ்டப்படி தான் எதுவும் நடக்க வேண்டும் என்ற கொள்கையிலிருந்து இவர்கள் மாறுபட்டவர்கள். அடுத்தவர்களை அனுசரித்து செல்வார்கள். தொழிலில் அதிக அக்கறை காட்டும் குணம் இவர்களிடம் உண்டு. இந்த மாதத்தில் பிறந்தவர்களுக்கு வந்து குழந்தைகளிடமே பழகுவார்கள். தங்களுக்கு சம அந்தஸ்தில் உள்ள குழந்தைகளிடமும் பழகுவார்கள். ஆரோக்கியமும் உண்டு. கல்வியில் ஆர்வமும் உண்டு. இந்த மாதத்தில் பிறந்த குழந்தைகளிடம் புத்திசாலித்தனம் உண்டு. அடுத்தது பங்குனி மாதம். பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். தை மாதத்தில் பிறந்தவர்களை விட பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் இன்னும் கவனமாக இருக்கணும், மிகவும் கவனமாக இருக்கணும். இவர்கள் விரைவில் போதை பழக்கத்தில் ஆளாகி விடுவார்கள். இந்த பங்குனி மாதத்தில் பிறந்த பிள்ளையை சின்ன வயசிலிருந்தே கவனமாக வளருங்கள். வெகு விரைவில் போதை பழக்கத்துக்கு ஆளாகி விடுவார்கள். அதிகமான மனக்கஷ்டங்கள் ஏற்படும் என்பதால் இந்த பழக்கம் உருவாக வாய்ப்பு உண்டு. எனவே போதைக்கு அடிமையாகாமல் தங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும். பங்குனி மாதத்தில் பிறந்தவர்கள் திரைப்படத் தொழிலுக்கு ஏற்றவர்கள். சிற்பக்கலையிலும் ஆர்வம் உண்டு. இயற்கையை காட்சிகளை ரசிப்பார்கள். க கலையை தெய்வமாக கருதி வழிபடுவார்கள். முன்கோபம் அதிகமாக வரும். தெய்வத்தின் மீது பா பாரத்தை போட்டுவிட்டு உழைப்பை மறந்துவிடும் குணம் உண்டு. தெய்வ பக்தி அவசியமே எனினும் செய்யும் தொழிலே தெய்வம் என்பதையும் இவர்கள் மனதில் கொள்ள வேண்டும். இந்த மாதத்தில் பிறந்த பெண்கள் படபடப்புடன் பேசுவார்கள். நாகரிகமாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் உண்டு. சினிமா கவர்ச்சி அதிகம். எனவே இவர்கள் ஏமாந்து போகும் நிலையும் வரலாம். கலைத்துறைக்கு செல்வார்கள். மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த பெண்களில் சிலர் இளவயதில் வறுமையில் வாடும் வாய்ப்பு உண்டு. இவர்களின் பலருக்கு பெண் குழந்தைகளே பிறக்கும். எழுத்து தொழிலுக்கு இவர்கள் ஏற்றவர்கள். எப்போதும் கற்பனை உலகில் சஞ்சரித்துக் கொண்டிருப்பார்கள். சுற்றி வளைத்து பேசும் குணமுடையவர்கள். எதிலும் முன் ஜாக்கிரதையாக இருப்பார்கள். மற்றவர்கள் இவர்களை பாராட்டி பேசினால் அதில் மயங்கி விடுவார்கள். ஆன்மீக துறையில் ஈடுபட்டால் இவர்களுக்கு நல்ல எதிர்காலம் உண்டு. பசிதாங்கும் சக்தி இவர்களிடம் அதிகம். பங்குனியில் பிறந்த குழந்தைகளிடம் பொய் சொல்லும் வழக்கம் அதிகமாக இருக்கும். பெற்றோருக்கு கட்டுப்படாமல் தங்கள் இஷ்டப்படி நடப்பார்கள். இந்த குழந்தைகளை வளர்ப்பதில் அதிக அக்கறையுடன் செயற்பட வேண்டும். இவர்களுக்கு சிறு வயதிலேயே தன்னம்பிக்கையை ஊட்டி வளர்ப்பது நல்லது. நல்ல விஷயங்களை சொல்லிக் கொடுத்து ஒழுக்கமான வழக்க வழக்கங்களை சொல்லிக் கொடுத்து இந்த பங்குனி மாத குழந்தைகளை சிறு வயதிலிருந்தே வளர்த்து விடுங்கள். கவனமாக வளருங்கள்.